அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் இருக்கிற ஆட்சியிலேயே நமக்கு இவ்வளவு சிக்கல்கள் இருக்கின்றன, நெருக்கடிகள் இருக்கின்றன என்றால் அப்பட்டமான சனாதனிகளின் ஆட்சி இங்கே மலர்ந்தால் என்ன ஆகும்? அவர்களை எப்படி எதிர்த்து நாம் போரிட முடியும்? எப்படி அவற்றையெல்லாம் தடுக்க முடியும்? அதிகார வர்க்கத்திற்குள்ளே அந்த ஊடுருவல் இருக்கிறது என்பதை மறுக்க முடியாது. அந்த சனாதன உணர்வுள்ளவர்களின் ஆதரவாளர்கள் இங்கே பெருவாரியாக மாறி வருகிறார்கள் என்பதை மறுக்க முடியாது. அதற்காகத்தான் RN Ravi போன்றவர்களை கொண்டு வந்து இங்கே நியமனம் செய்திருக்கிறார்கள், அமர்த்தி இருக்கிறார்கள். வெறும் அலங்கார பதவி என்கிற அடிப்படையிலே வயதான காலத்தில் கொஞ்ச நாள் நீங்கள் அதிகாரத்தை நுகர்ந்து சுவைத்து மகிழ்ந்திருங்கள் என்றெல்லாம் RN ரவியை கொண்டு வந்து இங்கே அமர வைக்கவில்லை. RN Ravi அப்படிப்பட்ட ஆள் அல்ல. வெறும் அதிகார நுகர்வுக்காக பொறுப்பிலே இருக்கிற ஆள் அல்ல. வயதான காலத்திலே மூத்த வயதிலே பவர் என்ஜாய் பண்ணுவோம் என்கிற அடிப்படையிலே வந்த ஆள் கிடையாது. கடைசி மூச்சு வரையில் கொள்கையை நிலைநாட்டுவதிலே வெறி கொண்ட நபர்களுள் அவரும் ஒருவர். அந்த வேட்கை அவரிடத்திலே உண்டு. அப்படிப்பட்ட பாசறையிலே வளர்ந்தவர். இந்தியாவிலே தமிழ்நாட்டில் மட்டும்தான் அவர்களின் ஜம்பம் பலிக்கவில்லை. அதனால் தான் நாம் இதை பெரியார் மண் என்கிறோம். அதை சொல்லக்கூடாது என்று சொல்லுகிறார்கள் என்றால் சனாதனிகளுக்கு இவர்கள் துணை போகிறார்கள் என்றுதானே பொருள். அதைத்தானே சனாதனிகள் சொல்லுகிறார்கள். பெரியாரை பேசாதே, பெரியார் என்கிற அடையாளத்தை அடித்து நொறுக்கினால் திராவிட இயக்கங்களை கலகலக்க செய்ய முடியும். இதை எதிர்த்து நாம் பேசுகிற போது திராவிட இயக்கங்களுக்கு அல்லது திமுகவுக்கு ஆதரவாக பேசுகிறோம் என்று புரிந்து கொண்டு ஏதோ திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு thirumavalavan முட்டுக் கொடுக்கிறான் 2 சீட்டுக்காக என்று சில அற்பர்கள், அரசியல் புரியாத அற்பர்கள் விமர்சிக்கிறார்கள். அதனால்தான் அண்மையிலே சொன்னேன், எனக்கு தேர்தல் அரசியலில் முடிவெடுக்க எல்லா வாய்ப்புகளையும் திறந்து வைக்க முடியும். தேர்தல் அரசியல் தானே, தேர்தல் அரசியல் தானே, எல்லா வாய்ப்புகளையும் திறந்து வைக்க முடியும். நானே இந்த கதவை சாத்துகிறேன், இந்த கதவை சாத்துகிறேன், இது வேண்டாம் என்கிறேன், இவர்களோடு சேரமாட்டேன் என்கிறேன் என்றால் நான் ஒன்றும் முட்டாள் இல்லை. எனக்கு அந்த தேர்தல் அரசியலில் தற்காலிகமாக கிடைக்கிற பயன் தேவையில்லை. ஆனால் புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், மாமேதை மார்க்ஸ் போன்ற அந்த மாமனிதர்களின் கொள்கைகளுக்கு இங்கே ஆபத்து நேர்ந்து விடக்கூடாது, பாதிப்பு நேர்ந்து விடக்கூடாது, சீர்குலைந்து விடக்கூடாது, அந்த சீரழிவு சக்திகள் இங்கே வலுப்பெற்று விடக்கூடாது. அதனால் தற்காலிகமாக ஏற்படுகிற பின்னடைவை நாங்கள் சகித்துக் கொள்கிறோம், இழப்புகளை நாங்கள் பொறுத்துக் கொள்கிறோம். அது எங்களுக்கு ஒரு பொருட்டல்ல. இந்த பெருந்தன்மையை புரிந்து கொள்வதற்கு இங்கே அல்லது பாராட்டுவதற்கு இங்கே யாரும் இல்லை.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.